இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் திருவசனம். உமக்கெதிராய் நான் பாவம் செய்யாதவாறு உமது வாக்கை என் இதயத்தில் இருத்தியுள்ளேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அன்றாடம் திருவசனத்தை கேட்டு அதனை தியானிக்கும் போது அது நம் மனதில் இருதயத்தில் ஆழமாக பதிந்து விடுகின்றது. அதற்கு பிறகு அது என்ன செய்யும் தெரியுமா? நமக்குள் புகுந்து கிரியை செய்யும், செயல்படும், மாற்றங்களை நம்மில் கொண்டு வரும். அப்படித்தானே? ஆண்டவர் நம்மிடம் ஒன்றை கேட்கின்றார். அது என்ன தெரியுமா? இன்றைய வசனத்தை தியானித்தால் அது உங்களுக்கு புரியும். தியானிப்போமா? நம் இருதயம் பொதுவாகவே நாற்பது வயது கடந்துவிட்டால் வருடத்திற்கு ஒரு முறையாவது ஃபுல் பாடி செக்கப் செய்து கொள்ள வேண்டும். சாப்பாட்டில் கட்டுப்பாடுகள் இருக்க வேண்டும். இதயத்தை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று எல்லா மருத்துவர்களும் ஆலோசனை கூறுகின்றனர். அதெல்லாம் நல்லதுதான். உடல் நலமோடு நாம் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ நமக்கு இவையெல்லாம் மிக மிக முக்கியம். இருதயம் அதுவோர் முக்கியமான நம் உடலில் இருக்கின்ற உறுப்பு. சில சமயம் நம் கண்களுக்கு தெரியாதது விளங்காதது இதயத்திற்கு தெரிகின்றது, இதயத்தால் உணர முடிகின்றது. இதனை பற்றிய திருவசனம் இன்றைய திருவசனம். அது என்ன கூறுகின்றது என்றால், உமக்கெதிராய் நான் பாவம் செய்யாதவாறு உமது வாக்கை என் இதயத்தில் இருத்தியுள்ளேன். பசுமரத்து ஆணி போல் என்று ஒரு வாக்கை நாம் கேட்டிருக்கின்றோம். அதனைப் போல நம் இதயத்தில் ஆண்டவருடைய வசனங்களை பசுமரத்து ஆணி போல் பதித்து கொண்டோம் என்றால் நாம் நம் மனித பலவீனத்தால் பாவம் செய்ய எத்தனிக்கும் போதெல்லாம் திருவசனம் நம் கண்முன்னே வரும், நமக்கு உணர்த்தும், நீ செய்வது தவறு, அப்படி செய்யாதே என்று நமக்கு எடுத்து கூறும்.
எல்லா காவலோடும் உன் இதயத்தை காத்துக்கொள் என்று இயேசு கிறிஸ்து கூறியிருக்கின்றாரே. ஏன் இதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும்? அப்படி காத்துக்கொள்ளாவிட்டால் எல்லா கெட்ட எண்ணங்களும் கிறுக்கான சிந்தனைகளும் அதனுள் நுழைந்துவிடும். நுழைந்த பிறகு நம்மை பாவியாய் மாற்றிவிடும். அப்படி ஆகிவிட்டால் இயேசுவின் ஆசிர்வாதங்களால் நம் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க முடியாது. கர்த்தராகிய இயேசுவிடம் இருந்து எதையும் நாம் மறைக்க முடியாது. அவர் நம் உள்ளத்தை, நம் இருதயத்தை ஆராய்ந்து அறிகின்ற கர்த்தர், நம்மை புடமிட்டு சோதிக்கின்ற ஆண்டவர். எனவே இன்று இயேசுவிடம் கேளுங்கள், தேவனே, சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும் என்று கேளுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்மை மனநோக செய்யும்படியாக நாங்கள் எந்த காரியத்தையாவது செய்திருந்தோமாகில் எங்களை மன்னியும். இனிமேல் அப்படியான காரியத்தை நாங்கள் செய்துவிடாமல் எங்களை காத்துக்கொள்ளும். நல்லதொரு வாழ்க்கை நாங்கள் வாழ உமது திருவாக்கை எங்கள் இதயத்தில் பதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.